முக்கிய நோக்கம் வந்து உயர்தரவியல் கற்பிக்கிற இன்ஜினியர் டெக்னாலஜி மாணவர்களுக்கு மிகவும் ஏதுவாக இருக்கும். ஆனால் சிலர் நினைக்கலாம் வந்து இவர் என்ன ஒன்று ஒரு தரம் பிசிக்ஸ் போடுறாரு, ஒரு தரம் கெமிஸ்ட்ரி போடுறாரு, ஒரு ஏசி போடுறார், ஒரு தரம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் போடுறார், அடுத்த தரம் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் போடுறார் ரெண்டு யோசிக்கலாம். இல்லை, ரெண்டு ஆரம்ப பிரவேசமே சிவில் இன்ஜினியரிங். அது வந்து யாழ்ப்பாண தொழில்நுட்ப கல்லூரி, அதே போன்று அம்பாறை காடி தொழில்நுட்ப கல்லூரி, அதை விட வந்து கட்டிடங்கள் திணைக்களம் கல்முனையில் NAB national apprenticeship board இல்லை தேசிய பயிற்சி அதிகார சேவைங்களை ஒரு வருஷம் ட்ரைனிங். அந்த காலம் வந்து ஒரு பாரிய நான் மறக்க முடியாத பல சம்பவங்கள் நடைபெற்ற காலம். அதை விடத்தை கூறுறதை விட மிகவும் மறக்க முடியாத சம்பவங்கள் எனது வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களும் அந்த காலகட்டம் தான். அவ்வாறு இருந்தது 1985ஆம் ஆண்டு காலப்பகுதின்னு நினைக்கிறேன். அதாவது அந்த காலத்தில் நான் கல்வி கற்ற இடங்கள், அதாவது யாழ்ப்பாணம் தொழில்நுட்பக் கல்லூரி, அதே போன்று ஹாடி அம்பாறை ஹாடி தொழில்நுட்பக் கல்லூரி, அதே போன்று கட்டிடங்கள் திணைக்களம் கல்முனை. அந்த வகையில் வந்து கட்டிடங்கள் திணைக்களம் கல்முனை, அங்கே நான் நினைவு கூறப்பட வேண்டியவர்கள் இருக்கிறார்கள். அதாவது ஜெயச்சந்திரன் தற்போது பணிப்பாளர் நாயகமாக இருந்து ஓய்வு பெற்றவர். அதே போல் தற்போது வெளிநாட்டிலே வெளியே நான் நினைக்கிறேன் அமெரிக்கா கனடா நினைக்கிறேன், அங்கே இப்போ பொறியியலாளராக இருந்து விஞ்ஞானியாக இருக்கின்ற அவருடைய நேர்மை காரணமாக, அவருடைய கெட்டித்தனம் காரணமாக அவர் விஞ்ஞானியாக இருக்கிற துணையிலாவணையைச் சேர்ந்த லோகன் அவர்கள், அதே போன்று இங்கே மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியிலே வரையதர விரிவுரையாளராக இருக்கின்ற விமல் அவர்கள், அதே போன்று கல்லறை சேர்ந்த பொறியியலாளர் வாசு அவர்கள், அதே போன்று சிவகணேசன் அண்ணா தற்போது அவர் ஒரு பொறியியலாளர், தற்போது கனடா நாட்டில் இருக்கிறார் என்றும் அவர் என்னோட தொடர்பு. அதே போன்று ஆரியம்பதியைச் சேர்ந்த நடராஜா, அதே போன்று மட்டக்களப்பைச் சேர்ந்த வெஸ்டி ராஜா குலேந்திரன், அதே போன்று பாலசுப்ரமணியம், அதை விட முக்கியமானவர் மேசன் என்கின்ற தளத்தில் இருந்து பொறியியலாளர் வரை உயர்ந்த நடராஜா அண்ணன், இவர்களை எல்லாம் நினைவு கூர்ந்தவனாக உதய மோட்டார்ஸ் அவர் அங்கே தான் கண்டக்டர், அதே நினைவு அதில் எங்களோட இருந்தவர் வந்து பெசில் என்கின்ற ஒருவர் இருந்தார், சுசில் என்றவர் இருந்தார். அந்த காலமும் மறக்க முடியாத காலங்கள். அந்த வகையிலே அனைவரையும் நினைவு கூர்ந்தவனாக. அதே போன்று யாழ்ப்பாண தொழில்நுட்ப கல்லூரியில் கல்வி கற்ற காலத்திலே நடராஜா சார், அதே போன்று பூர்ணாம்பிள்ளை சார், அதே போன்று மிஸ்ஸஸ் பாக்கியநாதன் மிஸ், இவ்வாறு பலர் இருந்தாங்க. அதே போன்று மறக்க முடியாத சம்பவங்கள், அதாவது யாழ்ப்பாணத்தில் முள்ளிறைந்த காடு, அந்த முள்ளுக்கு மேல் பயணம் செய்த காலங்கள், அது 1985ஆம் ஆண்டு காலம், அதையெல்லாம் தற்போது கலெக்டரை விட. அதே போன்று காடி தொழில்நுட்ப கல்லூரி அம்பாறையில் அதாவது பார்த்த குலதுங்க சார், அதாவது அக்ரிகல்ச்சர் செய்த காலத்தில், அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் செய்த காலத்தில் குலதுங்க சார், அதே போன்று சிவில் இன்ஜினியரிங் செய்த காலம், அந்த காலத்தில் அடுத்து சில்வா சார், அதே போன்று சுந்தரமூர்த்தி சார், அதே போன்று இஸ்மாயில் சார், அதே எல்லாத்துக்கும் மேலே துஷியாக்கோ ஹிதோ சார் என்கின்றவர்கள் மறக்க முடியாதவர்கள். அதே போன்று நான் அருப்பல காடி ஹோட்டலில் கல்வியற்ற காலங்களில் மிக முக்கியமாக நான் மிஸ்டர் வெத்தா சார், அதே போன்று ஒரு மிஸ் வந்து ஆங்கிலத்தில் ஆரம்பத்தில் ஹெல்பினோட மிஸ்ஸஸ் பெர்னாண்டோட நினைக்கிறேன். அதே போன்று சைமன் கிங்ஸ்லி என்று வெளிநாட்டைச் சேர்ந்த லண்டனைச் சேர்ந்த ஒரு மிகவும் உன்னதான ஏரோ, அதாவது first class computer aeronautical mechanical engineer அவர் சைமன் கிங்ஸ்லி. அதே போன்று காடியில் வந்து துஷியாக்கோ ஹித்து ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர். இவர்கிட்ட நான் படித்த வகையில் ஏராளம் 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 நிறைய அவங்களோட பானையில் இருந்தது வகுப்பையில் அளித்தாங்க. அதன் வகையில் நான் சிவில் இன்ஜினியராக, அக்ரிகல்ச்சர் இன்ஜினியராக, மெக்கானிக்கல் இன்ஜினியராக மற்றவருடன் கேட்டு அறிந்து கொண்டவை எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங். இப்போ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் நான் ஒவ்வொன்று ஒவ்வொன்றா ஒரு ஆள்கிட்ட கேட்பேன். அந்த வகையில் களுவாஞ்சிக்குடி பழைய முன்னாள் இஎஸ் அனுஷாந்தன், அதே போன்று தற்போதைய இஎஸ் கௌஷிகன், அதே போன்று சமந்தர் தொழில்நுட்ப கல்லூரியில் ரெண்டு பொறியியலாளர்கள் வந்து கற்பித்தாங்க. ஒருவர் வந்து சமந்துறையைச் சேர்ந்தவர், அடுத்தவர் வந்து வேறவரை சேர்ந்தவர். இரண்டு பொறியியலாளர்கள். அவர்களிடமிருந்து நான் எலக்ட்ரிக்கல் நிறைய கேட்டு படிச்சிருக்கிறேன். அதே போன்று நான் இப்போ இன்ஜினியர் டெக்னாலஜி ப்ராக்டிக்கலி சீஃபாக போனேனோ அந்த காலத்தில் வந்து அங்கே படிப்பித்த அந்த வந்திருந்தாங்க வந்து பல யாழ்ப்பாணத்திலிருந்து பல எலக்ட்ரானிக்ஸில் மிகவும் தேர்ச்சி பெற்றவர்கள் என்னோட வந்து அங்கே வந்து நின்ற அந்த இரவு வேளைகளில் நான் அவர்கள்ட்ட எலக்ட்ரானிக்ஸ் கேட்டு படிச்சிருந்தேன். அந்த வகையில் தெரியாத வகையில் கேட்டு படிக்க வைத்தா எனக்கு சில சில அறிவுகளை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது வந்து ஒரு செங்கல் பிரிக்ஸ். இந்த செங்கலுடைய தரமான ஒரு செங்கல் ஒவ்வொரு இருக்கணும்னு சொன்னால் முதலாவது வந்து அதனுடைய ஷேப் நேர்த்தியான ஷேப்பாக இருக்கணும். ரெண்டாவது சைஸ், மூன்றாவது செங்கட்டி சிவப்பு நிறமாக இருத்தல் வேண்டும். நாலாவது நீரில் ஊறப்போட்டு 24 மணி நேரம் ஊற்றப்பட்டு அவருடைய நிறை இதனுடைய மாற்றம் அந்த நிறையை வைத்து கணிப்பார்கள். ஆகவே செங்கட்டி சிவப்பு நிறமாக இருக்க வேணும், நேர்த்தியான ஷேப்பாக இருக்கணும், அவருடைய சைஸ் ஒழுங்காக இருக்கணும். அதே போன்று கடைசி நேரத்தில் ஒரு செங்கல் எப்படி வச்சு மற்ற செங்கல்லை குத்தனை வச்சு கையை விட்டோம்டா அந்த செங்கல் கட்டாயம் உடையும், ரெண்டு பாதியாக உடையணும், தோள்களாக உடையக்கூடாது. அவ்வாறு இருக்கும்போது அந்த செங்கல் வந்து ஒரு மிகவும் சிறந்த செங்கலாக காணப்படும். அந்த வகையில் பார்க்கக்கூட செங்கல்ல வந்து ரெண்டு ஸ்டாண்டர்ட் சைஸ் என்று சொல்லலாம். ரெண்டு ஸ்டாண்டர்ட் இந்த சைஸுக்கு யூஸ் பண்ணப்படுது. ஒன்று வந்து பிரிட்டிஷ் ஸ்டாண்டர்ட், அடுத்தது வந்து ஸ்ரீலங்கன் ஸ்டாண்டர்ட். ஸ்ரீலங்கன் ஸ்டாண்டர்ட் ரெண்டு ஸ்டாண்டர்ட் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இந்த பிரிட்டிஷ் ஸ்டாண்டர்டில் அந்த செங்கலினுடைய நீளம் வந்து 215 மில்லிமீட்டர் தர 102.5 மில்லிமீட்டர் தர 65 மில்லிமீட்டர் ரெண்டு பேர். அதே போல் ஸ்ரீலங்கன் ஸ்டாண்டர்டில் நாங்கள் பார்ப்போம். அதில் வந்து 220 மில்லிமீட்டர், 220 மில்லிமீட்டர் தர 105 மில்லிமீட்டர் தர 65 மில்லிமீட்டர் ரெண்டு பேரும். அதாவது இதில் இதுக்கும் 65 இதுக்கும் 60, அதாவது ஸ்ட்ரெச்சர் கோஸ் ஹெட கோஸ் பெட் நீளம் அகலம் உயரத்தை எடுப்போம். எடுக்கக்குள்ள நீளம் சில நாங்கள் இதை தான் யூஸ் பண்ணுறோம், பிரிட்டிஷ் ஸ்டாண்டர்ட் தான் யூஸ் பண்ணுறோம். அது வந்து 215 மில்லிமீட்டர் நீளம், 102.5 மில்லிமீட்டர் அகலம், 65 மில்லிமீட்டர் உயரமாக இருக்கணும். இதில் வந்து நாங்கள் சிமெண்ட் மோட்டர், அதாவது சிமெண்ட் மோட்டர்னா சாந்தோட கணக்கு கணிக்க வேண்டாம். ரெண்டுக்கும் 10 மில்லிமீட்டரை கூட்டணும். 10 மில்லிமீட்டர் ரெண்டுக்கும் 10 மில்லிமீட்டரை கூட்டணும். ரெண்டுக்கும் 10 மில்லிமீட்டரை கூட்ட ரெண்டுக்கும் 10 மில்லிமீட்டரை கூட்டணும். ரெண்டும் 10 மில்லிமீட்டர் ரெண்டு சொல்லக்குள்ள இது வந்து 225 மில்லிமீட்டர், இது 112.5. இப்போ 10 மில்லிமீட்டர் கூட்டா 25 மில்லிமீட்டர், இது 112.5 மில்லிமீட்டர். அது வந்து இது வந்து 75 மில்லிமீட்டர் ரெண்டு வரும், 75 மில்லிமீட்டர் ரெண்டு வரும். அதாவது 10 மில்லிமீட்டர் சிமெண்ட் மோட்டரோட கூட்டுதான். அந்த ஸ்ரீலங்கன் ஸ்டாண்டர்ட் 220 தர 105 தர 65 இருக்கும். 220 தர 105 தர 65 மில்லிமீட்டர் ரெண்டு இருக்கும். இதுக்கும் வந்து 10 மில்லிமீட்டர் கூட்டம் சொன்னால் அதனுடைய சாந்தோடு சேர்ந்து வரக்கூடியதாக காணப்படும். ஆகவே when we consider about the bricks, there are two standard. When we consider about the bricks, there are two standard. One is the Sri Lankan standard, other one is the British standard. For example, when we consider the bricks, there is a stretcher course, header course and the bed. அதாவது நாங்கள் when we consider about this, we are using the two standard. One is the British standard and the Sri Lankan standard, but we are normally using the British standard. British standard, according to the British standard, 250 millimeter into 102.5 millimeter into 65 millimeter with the cement mortar. With the cement mortar 10 millimeter, they have 225 to 112.5 into 75 millimeter. இதை நாங்கள் பார்க்கலாம். ஆகவே சைஸ் இது, இந்த சைஸ் எப்படி அளக்கிற ஒரு பார்த்தோம்னா எனக்கு இந்த அனுபவம் வந்து கச்சேரி ஒர்க் சைட், அதாவது கல்முனையில் பில்டிங் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, ஒரு 25 டிராக்டர் ஒன்றுக்கு பின்னால் ஒன்று இருக்கும். அது சைஸை பார்க்கணும். ஷேப்பை நாங்கள் பார்த்த உடனே மதிக்கலாம், அது நல்ல ஷேப்பாக இல்லையாண்டு கண் மதிப்பில். ஆனால் செங்கட்டி சிவப்பு நிறமா இருக்கா இல்லையாண்டு உடனே பார்த்து மதிக்கலாம். ஆனால் அது நீளத்தை அளக்கிறது ஒவ்வொரு கல் எடுத்து அளக்கிறதா 25 டிராக்டர் இல்லை. முதல்ல ஒரு டிராக்டரில் ஒரு 20 கல் எடுத்து வைப்போம், வச்சு போட்டு அதை அளக்கிற, அளந்து நீளம் ஸ்ட்ரக்சர் அளக்கிற, அழைச்சி 25ஆல் பிரிக்கிற, கிடர் அளக்கிற 25ஆல் பிரிக்கிற, ஹைட் அளக்கிற 25ஆல் பிரிக்கக்குள்ள ஒரு கல்லினுடைய சராசரி நீளம் அகலம் உயரம் பெறும். அவை அதிலிருந்து நாங்கள் கணிச்சு கொள்ளலாம். அதிலிருந்து ஒரு கல்லுடைய இதை கணிச்சு கொள்ளலாம். ஆகவே 25 டிராக்டர்லேயும் 25 அல்லது 20 அல்லது 10 கல்லுகள் எடுத்து, அதாவது நார்மலாக 25 கல் இல்லை 20 கல்லுகள் அடுக்கி நீளம் அகலம் உயரம் கண்டு 25 கல்லுன்றபடியே 25ஆல் பிரிக்கக்குள்ள அவரேஜாக வரும். அதிலிருந்து நாங்கள் நீள அகலம் உயரங்களை கண்டுபிடிக்கலாம். அதன் அடிப்படையில் அதை வந்து நீள அகல கை இதில் கண்டுவோம், தூக்கி பார்ப்போம், ஷேப் நல்லா இருக்குது. அதாவது செங்கட்டி சிவப்பு நிறம் மாதிரி இருக்குது. கடைசியில் ட்ராப் டெஸ்ட், அதாவது இப்படி வச்சு இந்த அடுத்த செங்கல் இப்படி குத்தனை வச்சு கையை இந்த கையை கல்லை கக்கு அந்த கையை விடுவோம். ரெண்டு கல்லையும் விட்ட உடனே இந்த கல் நிச்சயம் உடையும். அது ரெண்டு பாதியாக உடையணும், தூள்களாக உடையக்கூடாது. உடைஞ்ச அந்த கல் வந்து தரமான செங்கல்லாக இருக்கும். அதே போன்று இந்த கல்லுகளை வச்சு மேசன் வந்து பல பிணைப்புகளை உருவாக்குறாரு. அந்த பிணைப்புகளை நாங்கள் வந்து ஞாபகம் வருது இங்கிலீஷ் பாண்ட், ஆங்கில பிணைப்பு. அதே போன்று பிளமிஷ் பாண்ட், அதாவது ஆங்கில பிணைப்பு மிகவும் உறுதியானது. பிளமிஷ் பாண்ட் அலங்கார வேலைகளுக்கு பயன்படுத்துவாங்க. அதே போன்று ஸ்ட்ரெச்சர் பாண்ட், ஹெட் பாண்ட் எல்லாம் பல பாண்டுகள் இருக்குது. அதன் அடிப்படையில் செங்கலில் பல விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை தான் நாங்கள் சொல்கிறோம் வந்து செங்கல், தரமான செங்கல். What is the quality of the good bricks? First one is the shape, second one is the size, third one is the metallic ring, fourth one is the drop test, fifth one is the water absorbent. ஆகவே நீண்ட அதாவது அனுபவம் என்கின்றது ஒன்று முக்கியம். கற்பதை விட அனுபவத்தில் பல விடயங்களை கற்றுக்கொள்ளலாம். அந்த வகையிலே இது இன்ஜினியரிங் டெக்னாலஜி மாணவர்களுக்கு மாத்திரமல்ல, NVQ level 4, 5, 6 படிக்கிற மாணவர்களுக்கும் இது உதவியாக இருக்கும், நீங்கள் விரும்பினால். ஆகவே அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.